தமிழர் ஆட்சி பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். அதாவது வந்து விஜய் அவர்கள் இந்த எலெக்ஷனில் எங்கே நிற்க போகிறாரு அப்படின்ற ஒரு கேள்விகள்லாம் வந்துச்சு. அவர் ஒரு மீனவ குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படின்றதுனாலேயே வந்து அவர் நாகப்பட்டினத்தில் நிற்க போகிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வெளிவந்துச்சு. ஆனால் நாகப்பட்டினத்தில் வந்து எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்து பார்க்கும்போது காளியம்மாள் போன்ற ஒரு ஸ்ட்ராங்கான ஆள் அங்கே இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. அதே மாதிரி போன வாட்டி கார்த்திகா நாகப்பட்டினத்தில் நின்று கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்குகள் கிட்ட வாங்கியிருந்தாங்க. அந்த வாக்குகளுமே வந்து நாம் தமிழர் கட்சி அங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான், காளியம்மாள் போன்ற ஒரு முகம் அங்கே இருக்கிறதுனால தான் அங்கே கிடச்சிது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இந்த நிலையில காளியம்மாளை பார்த்து ஒரு பயம், அச்சம் வந்துருச்சு விஜய்க்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அவர் நிற்கிற இடத்த மாத்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தர்மபுரியில போய் நிற்க போறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அங்கேயுமே நாம் தமிழர் கட்சி ஸ்ட்ராங் தான். அங்க வந்து வித்யா வீரப்பன் போன்றவர்கள்லாம் அங்க இருக்காங்க அப்படின்றத மறந்துடக்கூடாது நம்ம. ஏன்னா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா அங்க வந்து நாம் தமிழர் கட்சி இருந்திருக்காங்க. தர்மபுரி அப்படின்னு வரும்போது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான இடம் அவங்களுக்கு அப்படின்றதையும் மறந்துடக்கூடாது விஜய் அவர்கள். இப்படி மாத்தி மாத்தி போனீங்கன்னா எங்கேயுமே நாம் தமிழர் கட்சி இருக்கிற இடத்துல நீங்க நிற்கவே முடியாது அப்படின்றதுலையும் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே வந்து காளியம்மாள் போன்ற ஒரு மிகப்பெரிய சக்தியை எதிர்த்து அவங்க நிற்க முடியுமா, அந்த ஓட்டை வாங்க முடியுமா, நாம் தமிழர் கட்சி ஓட்டங்களா இல்லைனா நீங்க ஓட்டை பிரிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியாது. ஏன்னா வந்து காளியம்மாள் அவர்களுக்கு இருக்கிற ஓட்டு வேற, விஜய் அவர்கள் ஒரு மீனவ குடும்பத்தை சார்ந்தவர்ன்றதுக்காக போய் நின்னார்னா அங்கே ஓட்டு போடுற மக்கள் கொஞ்சமாக தான் இருப்பாங்க, அது விஜய் ரசிகர்களாக தான் இருப்பாங்க. ஆனால் காளியம்மாள் அவர்கள் எவ்வளோ வருஷமா வந்து அந்த மீனவ குடும்பத்துக்காக ஒரு ஒரு குடும்பத்துக்காகவும் நின்று பேசியிருப்பாங்க, எவ்வளோ நின்றுப்பாங்க அப்படின்றத வந்து விஜய் அவர்கள் யோசிச்சிருப்பாங்க. எனவே தருமபுரி பக்கம் போயிட்டாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா சென்னை பக்கம்லாம் வந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கவே முடியாது அப்படின்றது வந்து விஜய் அவர்களுக்கே தெரியும். எனவே இந்த ஒரு விஷயம் வந்து சூப்பராக இருந்துச்சு. எனவே வந்து விஜய் அவர்கள் நீங்கள் எங்கே போனாலும் கஷ்டமாக தான் இருக்கும், நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல இல்லைங்க, உங்களை வந்து அங்கேயே நிற்க வச்சு நாம் தமிழர் கட்சி உங்களோட அதிகமாக ஓட்டு வாங்குவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுங்கள்.